ஹே ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே சாம்பார் பொடி ப்ரிப்பேர் பண்ணி ஈஸியாக யம்மியாக சாம்பார் பண்ணி சாப்பிட்றதுக்கு தான் என் அம்மா இன்றைக்கி சாம்பார் பொடி பண்ணுறாங்க. இதை நம்ம 1 மந்த் மேலே வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய் 200 கிராம்ஸ் எடுத்து நல்லா பொன்னிறமாக அதை வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம வேறு தட்டில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் 50 கிராம் எடுத்துக்கிறோம். அதையும் நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிட்டு அதையுமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மல்லி 300 கிராம் மல்லி எடுத்துருக்கோம். அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். உங்களுக்கு பொன்னிறமாக வர்றது அப்படியே அந்த ஸ்மெல்லுலே தெரியும். இப்போ இதையும் வறுத்தாச்சு, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கடலப்பருப்பு 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். அப்புறம் வெள்ளை உளுந்து 3 ஸ்பூனு. அப்புறமா அரிசி ஒரு 3 ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இப்போது மிளகு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். சோம்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். சீரகம் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். கடுகு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். வெந்தயம் 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் அகைன் பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதை அப்படியே ஃப்ரை பண்ணுறப்போ உடச்சி விட்டிங்கன்னா பெருங்காயம் ஆல்சோ ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டோம். இதோட கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் இருக்குல்ல, அதை தனியாக அரைச்சி எடுத்து கொட்டி வச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட நம்ம சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை தனியாக அரைச்சி அந்த மிளகாயோட கொட்டிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அது சொர சொரன்னு தான் இருக்கும். இதை நம்ம ஒன்றா சேர்த்து திருப்பியும் ஒரு டைம் மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா நல்லா பவுடரியாக சாம்பார் பொடி ரெடி ஆகிடும். இந்த சாம்பார் பொடியை வச்சு சாம்பார் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஸ்மெல்லாகவும் எவ்வளோ டேஸ்ட்டாகவும் யம்மியான சாம்பார் ரெடியாக இருக்கும்னு பாருங்கள். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷனையும் தெரிஞ்சுக்கோங்க. Bye, see you on next video.